Aadhi Bharathi serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு ரத்னம் வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன் நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும், நீ தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காத, இவங்க கிடக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு தனா வந்து கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து அம்மா வந்து குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அம்மா என்றைக்குமே வந்து நல்லது தான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து குழப்பிக்கிறீங்க. இத்தனை வருஷம் வந்து உங்களுக்கு என்ன பாரதியை பிடிச்சிக்கிட்டா இருந்துச்சு, அப்போ பூரா வந்து அம்மா தானே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து ஜோசியத்தை வந்து பார்த்தது வந்து தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் அத்தை சொல்கிறதையும் கேட்போம் மாமா அப்படின்னோடனே, சரி என்ன தான் சொல்கிறா கேளு சொல்லு அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதிரி பிரச்சனையாக நடக்கிறப்ப வந்து ஒரு ஜோசியம் சொன்னால் இன்னொருத்தன் பரிகாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதை விட்டுட்டு நம்ம வந்து இத்தனை வருஷம் குலதெய்வம் கோவிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் பூ போட்டு பார்ப்போம்ல, அந்த பூ போட்டு பார்ப்போம், நல்லதாக வந்துச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுத்துக்கலாம். அப்படி சப்போஸ் அது பூ இல்லாமல் வேறு ஒரு இது பூ வந்துச்சுன்னா, வெள்ளை பூ வந்துச்சுன்னா இந்த கல்யாணம் வந்து வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு சம்மதம்னா சொல்லுங்கள் போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லை, வேண்டாமா, இந்த மாதிரி விஷயம்லாம் இவங்களை வச்சுக்கிட்டுலாம் நம்ம செய்கிறது ரொம்ப தப்புன்னு ரத்னம் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து பாரதி வந்து இல்லை மாமா, எதுவோ வந்து கடவுள் விட்ட வழி எது நடக்கணுமோ அது அதுபடியே விதிப்படியே நடக்கட்டும், சாமியே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு விருப்பம் இல்லை, பட் இருந்தாலும் உன் நல்ல மனசுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும், நீ நம்புற இல்லை, நிச்சயமாக அந்த கடவுள் வந்து உன்னை கைவிட மாட்டாங்க, நீ சந்தோஷமாக ஆதி தம்பி கூட சேர்ந்து வாழ்கிறது தான்ப்பா விதி, அந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு ரத்னம் வந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பாரதி வந்து உடம்பு சரியில்லை, லைட்டாக வந்து ஜுரத்தோடு வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கல்யாணத்துக்கு வந்து மரகதத்துலேருந்து எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க. கரெக்டாக தமிழ் வந்து சாப்பிட்லான்ட்டு திறந்து பார்க்குறாங்க, எதுலேயுமே சாப்பாடு இல்லை. அம்மா எந்திரிம்மா சாப்பாடு பசிக்குதில்ல சாப்பிடணுன்னொன்னே, எனக்கு ரொம்ப முடியலம்மா, ஜுரம் அடிக்குது, தலை சுற்றுது அப்படின்னோடனே, நீ லதாவை வர சொல்லேன் ஃபோனை போட்டு அப்படின்னோடனே, கரெக்டாக வந்து தமிழ் வந்து கரெக்டாக வந்து ஆதிக்கு ஃபோனை போட்டுறாங்க. அப்பா எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, என்னம்மா கார் ஓட்டிகிட்டு வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இங்கே இன்னும் சமைக்கக்கூட இல்லை, அம்மா படுத்துவே இருக்காங்க அப்படின்னோடனே, நீ கொஞ்சம் உடனே வரீங்களா அப்படின்னோடனே, ஸோ ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் சாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதி வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தப்போ பாரதி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அம்மா எந்திரிம்மா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அதிர்ச்சி ஆகிறாங்க ஆதியை பார்த்தோன்னே. என்ன என் ஃப்ரெண்டை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகிறியாம்மா அப்படின்னு, அதுக்கு தான் வர சொன்னேன் அப்படின்னோடனே, என்ன விளாட்றியா, வர வர ரொம்ப சேட்டை அதிகமாகி போச்சு உனக்கு, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சரி கூல் கூல் பாரதி, ஏன் என் மேலே உள்ள கோவத்தை வந்து தமிழ்கிட்ட காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் வந்து உட்காந்துட்டு பாரதி வந்து நெத்தி கழுத்தை தொட்டு பார்க்குறாங்க. நான் என்ன பாரதி இவ்வளோ ஜுரமாக இருக்குது, நம்ம வேணால் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துடலாமான்னு, அதெல்லாம் வேண்டாம், முதல்ல வந்து சாப்பிடணும், மாத்திரை மட்டும் கொஞ்சம் கொடுங்க தண்ணியும் அப்படின்னோடனே, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னா சாப்பிடலன்னொன்னே, தமிழும் சாப்பிடல அப்படின்னோடனே, என்ன ரெண்டு பேரும் சாப்பிடலையா, சரி விடுங்க ஒரு 10 நிமிஷம் வந்து நான் சாப்பாடு சமையல் ரெடி பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு, எனக்கு தெரிஞ்சதை நான் சமைச்சு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் உட்காருங்க. பாரதி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. லைட்டாக ஸ்லிப் ஆனோடனே, பாரதி கூல், ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன்ல, என் தோளில் சாஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, நானும் தமிழும் போய் சமைச்சு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு வந்து ஃப்ரெண்டு உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு, விடு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு ஒரு கஷாயம் மாதிரி ஒரு இது வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்தது காஃபி ஒன்று முதல்ல போடுறாங்க. போட்டு எடுத்துகிட்டு வந்து பாரதி வந்து கிட்ட வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து குடிக்கிறாங்க. இந்த காஃபியில் நான் ஒன்று கலந்துருக்கேன், என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, என்ன காஃபி தூள் சக்கரை போட்டிருப்பீங்க, இல்லை நான் அன்போடு சேர்ந்து காதலும் சேர்ந்து காஃபியில் கொடுத்துருக்கேன் அப்படின்னோடனே பாரதி வந்து லைட்டாக க்யூட்டாக சிரிக்கிறாங்க. சரி ஆனதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு எல்லாமே எடுத்து முடிச்சிடுறாங்க. சாப்பாடை வந்து தமிழை வந்து ஊட்டி விட்டு சாப்பிட வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ள ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க நம்ம பாரதியை. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பாரதி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கப்ப வந்து கேட்குறாங்க, ஆதி அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு, இல்லை குளிக்கணும் அப்படின்னு, விடுங்க நானே குளிப்பாட்டிடுறேன் அப்படின்னோடனே பாரதி வந்து கோவமாக முறைக்கிறாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக சொன்னேன் அப்படின்னு, ஒன்றும் தேவையில்லை பேசாமல் இருங்க அப்படின்னோடனே, நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காருங்க நான் போய் வெந்நீர் வச்சுட்டு வரேன்ட்டு ஆதி போய் வெந்நீர் வைக்கிறாங்க. வெந்நீர் வச்சுட்டு ஒரு டவல் ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு வந்து கண்ணுலேயே பேசுகிறாங்க. ஆதி வந்து கை காட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆரதி வந்து வேணாம் அப்படின்னோடனே நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு கையில் வந்து டவல் வந்து ஒத்தி வைக்கிறாங்க. ஒத்தி வச்சுட்டு மெலடி சாங் ஒரு ரொமான்டிக்காக சாங் ஒன்று போடுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஆதி வந்து பாரதிக்கு ஃபோனை போட்டு பேசிகிட்டு இருந்தாப்புல அதை நினச்சி பார்க்குறாங்க பாரதி. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஜோசியக்காரன் சொன்னது சாமிக்கிட்ட வந்து பூ போட்டு பார்க்குறது எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு வந்து நல்ல மனசுக்கு நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நீங்கள் முடிவை வந்து தேவையில்லாமல் வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து குழப்பத்தை வந்து கொண்டு போகிறீங்க. எதுவோ எப்படியோ உங்களோட நம்பிக்கை என்ன, அந்த கடவுள் வந்து நீங்களும் சரி நானும் சரி நம்ம ரெண்டு பேரையும் தாண்டிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அந்த சக்தி வந்து நம்மளை வந்து சேர்த்து வைக்கும். அந்த வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாதுங்கிறத நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நீங்கள் வேணால் பாருங்களேன், கோயிலுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக வந்து நல்லபடியாக வந்து பூ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நமக்கு சாதகமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இப்போ மணி வந்து அவங்க தனத்துக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தப்ப, ஆமாம் அவங்க சாதகமாக பூ வந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு, நீங்கள் போலீஸாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் கூடவா தெரியாமல் இருக்குன்னு நினைப்பீங்க, ரெண்டு பூவும் ஒரே பூவாக தான் போட போகிறோம், நிச்சயமாக கல்யாணம் நிப்பாட்டுறதுக்கு பாரதியை வந்து இந்த ஒரு விஷயம் போகிறோம், இதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பூ மாறி போச்சுன்னா பாரதியால் வந்து மனசை மாற்றவே முடியாது ஆதியால், அதை மட்டும் நாங்கள் வந்து உறுதியாக நம்புகிறோம் அப்படின்னோடனே, சபாஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னம்மா வந்து திட்டம் போடுறீங்க, பின்ன என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னால அதுக்கு வந்து அவளை வந்து இந்த வீட்டை விட்டு போக விட்டுருவோமா இல்லை நல்லா தான் வாழ விட்டுருவோமா அப்படின்னு மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் தான் இந்த தனம் திருந்தவே மாட்டேங்கிறாங்க.